மதுரையில் நடைபெற்ற தவெக மாநாட்டில் தொண்டர்களுக்கு எந்த குறையும் இல்லாமல் உணவு, தண்ணீர் மற்றும் மருத்துவம் போன்ற ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தது என சிவகங்கை மாவட்டத்தைச் சேர்ந்த தவெக நிர்வாகி சோபியா பிளாரன்ஸ் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக நியூஸ் 7 தமிழுக்கு பேட்டியளித்த அவர், மாநாடு திடலை குடும்பம் குடும்பமாக வந்து மக்கள் கண்டு களித்தது மகிழ்ச்சி அளிக்கிறது என்று தெரிவித்தார். விஜய் மாநாட்டில் அறிவித்த அனைத்து திட்டங்களையும் 2026இல் ஆட்சி அமைத்து நிறைவேற்றுவார் என்றும் அனைவரும் விஜய்க்கு வாக்களிக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார்.
இந்த மாநாடுங்கிறது வரலாற்று சாதனையா இருக்கு. இந்த மாநாட்டை பார்த்து நாங்க ரொம்பவுமே மனசுக்கு நெகிழ்ச்சியோட திரும்பி வந்தோம். ஒரு மாநாடு நடத்துற இடத்துல பாத்தீங்கன்னா எந்த கட்சியால அந்த மாநாடு நடத்தப்படுதோ அந்த கட்சிக்காரவங்களை மட்டும்தான் அந்த மாநாட்டு திடல்ல நம்ம பார்க்க முடியும். ஆனா தளபதி நடத்தின மாநாட்டு திடல்ல பாத்தீங்கன்னா ஒரு வாரமாவே மக்கள் டூரிஸ்ட் பிளேஸ் மாதிரி வந்து விசிட் பண்ணிட்டு போனாங்க. தளபதி அவர்கள் கொடுத்த வாக்குறுதிகளை கண்டிப்பாக நிறைவேற்றுவார் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. மாற்று கட்சிகளை போல் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றாமல் நம் தளபதி அவர்கள் 2026இல் அரியணையில் அமர்ந்த பிறகு கொடுத்த வாக்குறுதிகளை கண்டிப்பாக தமிழக மக்களுக்கு நடத்தி கொடுப்பார்.